வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வாரம் நாம் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். திருமுழுக்கு ஞான ஸ்நானம். ஆண்டவர் திருமுழுக்கு பெற்ற விழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவர் திருமுழுக்கு பெற்றார். நீ திருமுழுக்கு பெற்றிருக்கிறாயா? உன்னுடைய திருமுழுக்கு என்பது தெளிப்பினால் வருகிறது அல்ல. உன்னுடைய திருமுழுக்கு முங்கி எழும்புகிறதினாலே வருகிறது அல்ல. உன்னுடைய திருமுழுக்கு கைகளை உயர்த்தி பிடித்து ஆவியை பெற்றுக்கொள் என்று ஒரு கூட்டத்தார் சொல்லுகிறதினாலே உனக்குள் வருகிறது இல்லை திருமுழுக்கு. திருமுழுக்கு என்றால் ஞானத்திலே முங்கி எழுகிறது. எவன் ஞானத்திலே பிறக்கிறானோ, எவன் ஞானத்தை வழிபடுகிறானோ, எவன் ஞானத்திலே தேர்ந்திருக்கிறானோ அதுவே திருமுழுக்கு. ஞானத்தை தெரிந்தெடுத்தவரும் அதிலே தேர்ந்தவரும் உன்னதருமாகிய தேவன் திருமுழுக்கு பெற்ற விழாவை கொண்டாடுகிற பொழுது நாம் உண்மையிலேயே என்ன மாதிரியான திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம் என்கிறதை காட்டிலும் திருமுழுக்கு ஞானத்திலே ஸ்நானம் பெற்றிருக்கிறேனா என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து இந்த நாளிலே இந்த வாரத்தின் வாசகங்களை நாம் தியானிக்கும்படியாக உங்களை அழைக்கிறேன். முதல் வாசகத்திலே ஏசாயா இறைவாக்கினர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம் மிக தெளிவாயிருக்கிறது. நீ ஆண்டவராலே தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியர். வாசகத்திலே சொல்லப்படுகிறவை எல்லாம் எனக்கும் உங்களுக்குமாய் சொல்லப்பட்டது அல்லாதபடிக்கு அங்கே கொடுக்கப்பட்ட பாத்திரங்களின் கதாபாத்திரங்களின் உயர்வை பேசுகிறதற்காக அல்ல. வாசகங்கள் இந்த நாளிலே உனக்கும் எனக்கும் வாசிக்கப்படுகிறது. அதனாலே வாசகங்கள் எல்லாம் எனக்கும் உனக்குமானவை. ஆக ஆண்டவர் இங்கே ஏசாயா இறைவாக்கினர் வழியாக நமக்கு சொல்லுவது, உன்னை ஆண்டவர் அவருடைய ஊழியனாக தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய ஆவியை உன்மேல் தங்க வைத்து உனக்கு அவர் ஆதரவு தருகிறார். ஏன் அவர் உனக்கு ஆதரவு தர வேண்டும்? ஏனெனில் நீ நீதியை, உண்மையான நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். உலகத்தின் பார்வைக்கு உலகத்திற்கு ஏற்ற நீதி அல்ல, அவருடைய பார்வைக்கு உண்மையான நீதியை நீ வழங்கும்படியாகத்தான் ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார், உன்னை அனுப்பியிருக்கிறார். அவர் உன்னை ஊழியக்காரனாய் அனுப்பியிருக்கிறார் என்றால் குருக்களையும் மேய்ப்பர்களையும் சொல்லி அவர்கள் மாத்திரம் ஊழியக்காரர்கள் என்று நீ ஒதுங்கலாகாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் என் மூலமாக இந்த செய்தியை உனக்கு சொல்லுகிறார்.
நீ ஆண்டவருடைய ஊழியக்காரன், அவனால் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறவன், அவருடைய ஆவி உன்னில் தங்கி இருக்கிறது. நீ உன் தாயின் கருவில் உண்டான பொழுது தண்ணீர் குடத்திலிருந்து வெளிவந்தாய், அது உன்னுடைய முதல் முழுக்கு. நீ எப்பொழுது நீதியில் நடக்க வேண்டும், இனி நியாயத்திலே நடப்பேன், ஆண்டவருக்கு உரிய காரியங்களை செய்து அவரை போல மாறுவேன் என்று பிரதிற்கினை எடுத்த பொழுதுதான் நீ திருமுழுக்கு என்கிற ஞானத்திலே ஸ்தானம் அடைந்திருக்கிறாய். ஆக ஆண்டவர் சொல்லுகிறது, உன்னை நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், நீ உண்மையின் நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஆண்டவருடைய ஊழியக்காரர் உண்மையான நீதியை நிலைநாட்டும் வரை சோர்வடைய மாட்டார், களைப்படைய மாட்டார். இந்த உலகத்தின் பார்வையிலே நடக்கிறபடி நீ நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக தெருவில் இறங்கி கூச்சலிட வேண்டிய அவசியமில்லை, சத்தத்தை உயர்த்த வேண்டிய அவசியமில்லை. அவருடைய சத்தம் தெருவிலே கேட்காது என்று இறைவாக்கினர் அங்கே எழுதுகிறார். அப்படி என்றால் உன்னுடைய போராட்டம் எத்தகையதாய் இருக்கிறது என்கிறதை நீ அமைதலாய் உணர்ந்து அறிய வேண்டும் என்று ஆண்டவர் விளம்புகிறார். கடைசியிலே ஏசாயா இறைவாக்கினர் அங்கே தெளிவாய் சொல்லுகிறார், நீதியை நிலைநாட்டுகிறது என்பது என்ன? கண் பார்வையடைய குருடாய் இருக்கிறவனுக்கு, வழிநடக்க தெரியாதவனுக்கு கண் பார்வை சரியாய் பார்வையை கற்றுக் கொடுக்கிறதும், கைகள் தளர்ந்து போய் இருக்கிறவனுடைய கைகளை உறுதிப்படுத்துகிறதும், ஒருவனுக்கு ஒரு காரியத்தை செய்ய இயலாத பொழுது, ஒரு நேர்மையான காரியத்தை செய்ய இயலாத பொழுது அவனுக்கு அவைகளை செய்ய வைக்கிறதும் செய்து கொடுக்கிறதும், சிறைப்பட்டிருக்கிறவரை விடுதலை, சிறைகளை உடைத்து அங்கிருக்கிறவர்களை விடுதலை பண்ணு என்கிறது அல்ல. வாழ்விலே அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை அவர்களுடைய சிறையிலிருந்து மீட்பை அளிக்கிறதே ஆண்டவர் உனக்கு தருகிற உண்மையான நீதியின் செயல், நியாயமான நீதியின் செயல். அதற்காகத்தான் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறான், அதற்காகத்தான் நீ திருமுழுக்கு பெற்றிருக்கிறாய். நீ கிறிஸ்தவத்தில் எந்த மார்க்கத்தை சார்ந்தவனாயிருந்தாலும் சரி, உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், பிற மார்க்கத்தான் கூட, கிறிஸ்தவத்தை சாராத மார்க்கத்தான் கூட திருமுழுக்கு என்கிற ஒரு சங்கதிக்குள் கடந்து போகிறான். ஏனெனில் மீண்டும் பிறக்க வேண்டும் என்கிற நியாயத்தை அவன் அறிந்திருக்கிறான். இது மீண்டும் பிறப்பதற்கான காலம் திருமுழுக்கு என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நல் நீதியை வழங்கும்படியாக ஆண்டவர் உன்னையும் என்னையும் அழைக்கிறார். பதிலுரை பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? மாட்சியின் அமைதி விளங்க வேண்டும். மாட்சி என்றால் பெருமை. உன்னுடைய பெருமையில் அமைதி விளங்க வேண்டும். ஒருவனுக்கு எங்கனம் மாட்சி பெருமை உண்டாகிறது? அவனுடைய ஆட்சி முறையில், அவன் ஒவ்வொன்றையும் அணுகுகிற முறையில், நீ ஒவ்வொரு காரியங்களையும், வாழ்வின் ஒவ்வொரு காரியங்களையும் எந்த முறையில் அணுகுகிறாய்?
மாட்சியும் வலிமையும் ஆண்டவருக்கு உரியது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. மாட்சி வலிமை ஆண்டவருக்கு உரியது. ஆண்டவர் உனக்குள் இருக்கிறார், உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அதனாலே மாட்சியும் வலிமையும் அவருக்கு இருக்கிறதை போலவே உன்னிடத்திலும் இருக்கிறது. நீ தூய்மையில் இலங்குபவரை வழிபட வேண்டும் என்று வேதத்தின் அந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. உன்னுடைய நீதியும் உன்னுடைய நேர்மையும் தூய்மையானதாக இருக்க வேண்டும், பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அவருடைய நீதியும் அவருடைய உண்மையும் கடல் மேலும் நீர் திரளின் மீதும் காணப்படுகிறது. அவர் குரல் கேட்க சகலமும் அவைகளுக்கு அடங்கி நடக்கிறது. ஒரு காரியத்தை உன்னிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். உன்னுடைய சத்தத்தின் மாட்சிமை உனக்கு விளங்குமாயின், உன்னுடைய குரலின் மாட்சிமை உனக்கு விளங்குமாயின், இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியங்களின் வலிமை உனக்கு விளங்கும். நீர் திரளின் மீது, கடல்களின் மீது அவருடைய குரல் ஆட்சி செய்கிறது. அவருடைய குரல் ஆட்சி செய்கிறது என்றால் உன்னுடைய குரலும் ஆட்சி செய்யக்கூடும். அதனுடைய வல்லமையை நீ உணர்ந்து செயல்பட வேண்டும். காடுகளிலே அவருடைய சத்தத்தினாலே வெறுமை உண்டாகிறது. கோவில்களிலே அவர் தூயவர், அவர் மாட்சிக்குரியவர் என்று அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. கட்டுக்கடங்காத இடங்களில் எல்லாம் அவருடைய சத்தத்தினாலே வெறுமை உண்டாகிறது, அமைதி உண்டாகிறது, அடங்கி போகிறது. கட்டுக்கடங்காத இடங்களிலே உன்னுடைய வாய் சொல்லை கொண்டு நீ அவைகளை அடக்கலாம் என்கிறதனை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். திருமுழுக்கு அடைந்தவன் அதை செய்கிறான். அவருடைய கோவில்களிலே ஆண்டவருக்கு மாட்சி என்று அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். அவருடைய கோவில் என்கிறது உன்னுடைய சரீரம். அவருடைய கோயில் என்கிறது எல்லோரும் கூடி நிற்கிற இடமும் அல்ல, கட்டடங்களும் அல்ல. உன்னுடைய சரீரமே அந்த கோவில். அந்த கோவிலிலே அவருக்கு ஆர்ப்பரிப்பு உண்டாயிருக்க வேண்டும். அவருடைய மாட்சிமை விளங்க வேண்டும். அவருடைய ஆட்சி விளங்க வேண்டும். அவருடைய மா ஆட்சி, பெரிய ஆட்சி, மாட்சி விளங்க வேண்டும். அவருடைய வலிமை விளங்க வேண்டும். எவனுடைய வாழ்வில் திருமுழுக்கு ஏற்பட்டிருக்கிறது அவன் அவருடைய மாட்சியை விளங்க பண்ணுகிறான், அவருடைய வலிமையை விளங்க பண்ணுகிறான் என்கிறதனை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வாசகத்திலே பேதுரு கொர்நேலியுவை சந்திக்கிற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். நிகழ்வு நமக்கு மிகவும் பரிச்சயமானது. பேதுரு இவ்வார்த்தைகளை கொர்நேலியு குடும்பத்தை நோக்கி சொல்லுகிறார். எவ்வினத்தவராயினும் எம்மதத்தவராயினும் கடவுளுக்கு அஞ்சி நேர்மையானதை செய்கிறவன் ஆண்டவருக்கு ஏற்புடையவனாகிறான். இந்த வார்த்தைகளை பேதுரு கொர்நேலியுவிடத்திலே சொல்லுகிற பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிய தொடங்கி இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் திருமுழுக்கு பெற தகுதியாய் இருக்கிறார்கள். திருமுழுக்கு பெற துணிந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஞானத்திலே முழுக்கடைய தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் தான் பேதுரு அந்த வார்த்தைகளை அங்கே சொல்லுகிறார். நேர்மையான செயல்களை செய்கிறவர்களை ஆண்டவருக்கு ஏற்புடையவராக ஆகிறார்கள். அப்படி அவர் சொல்லுகிற பொழுது ஆண்டவராகிய இயேசு என்ன மாதிரியான பிரசங்கத்தை மேற்கொண்டார் என்று சொல்லுகிற பொழுது, யூதேயாவிலும் கலிலேயாவின் பகுதிகளிலும் ஆண்டவருடைய நற்செய்தி அமைதி என்கிற நற்செய்தி உண்டாயிருந்தது. அவர் மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொல்லி இருந்த காரியம் அமைதி உண்டாகட்டும், நீங்கள் அமைதலாய் இருங்கள், அமைதலாய் இருக்கிறது, சாவாதானமாய் இருக்கிறது, ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறது. நேர்மையான செயல்களை, நீதியான செயல்களை, நியாயமான செயல்களை செய்து ஆண்டவரிடத்திலே நேர்மையாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி அமைதலான வாழ்க்கை நடத்தும்படியாகவே உனக்கு திருமுழுக்கு தரப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு அதனாலே உண்டாயிருக்கிறது. அவர் ஆண்டவரை பற்றி சொல்லுகிற பொழுது அலகையின் பிடியிலிருந்தவர்களை அவர் விடுவித்து தான் செல்லுகிற இடமெல்லாம் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று பேதுரு அவரை குறித்து அறிக்கை பண்ணுகிறார். நீ திருமுழுக்கு பெற்றிருக்கிறாய், நீ ஆண்டவருடைய பெயராலே ஞான ஸ்நானம் பெற்றிருக்கிறாய், ஆண்டவரை நன்றாய் அறிந்திருக்கிறாய், வாரந்தோறும் தவறாமல் திருப்பலியிலும் வழிபாடுகளிலும் சென்று அவருடைய சத்தமாகிய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், அவருடைய ஞானத்திலே நிரம்பி இருக்கிற நீ என்ன மாதிரியான நன்மையான காரியங்களை இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உன்னிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார். திருமுழுக்கு அடைகிறது என்பது இதுதான் என்கிறதனை நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நாளின் இரண்டாம் வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகத்தின் ஊடாக காரியங்கள் மிக தெளிவாய் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நிகழ்வு நமக்கு மிகவும் பரிச்சயமானது. ஆண்டவர் திருமுழுக்கு பெற்ற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். வார்த்தைகளை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். கலிலேயாவிலிருந்து யோவானிடத்தில் யோர்தானுக்கு ஆண்டவர் வந்தார், இறங்கி வந்தார் என்று எழுதப்பட எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கலிலேயாவிலிருந்து திருமுழுக்கு யோவானிடத்திலே திருமுழுக்கு பெற வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோர்தானுக்கு இறங்கி வந்தார். கலிலேயா என்ற ஒழுங்கற்ற பகுதிகளிலிருந்து திருமுழுக்கு யோவான் ஞானத்தை தருகிற அன்பு, யோவான் அன்பு ஞானத்தை தருகிற ஞானம் அடைந்திருக்கிற அன்பினிடத்திலே வந்து யோர்தானிலே இறங்கி வந்து, யோர்தான் என்றால் இறங்குதல் என்று பொருள். இறங்குதல் என்றால் தாழ்மைப்படுகிறது, பணிந்திருக்கிறது என்று பொருள். யோவானிடத்திலே யோர்தானிலே வந்து அவர் ஞானத்திலே ஸ்நானம் பெற்றுக் கொண்டார். ஆண்டவருக்கு அவருடைய ஊழியத்திற்கு திருமுழுக்கு பெற வேண்டும் என்கிற அவசியம் உண்டாயிருக்கவில்லை. அதனாலே அதை அறிந்த யோவான் அதை தடுக்கிறார். உம்மிடத்திலே நான் திருமுழுக்கு பெற வேண்டியிருக்க நீரா என்னிடத்திலே திருமுழுக்கு பெறுகிறது என்று அவர் தடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம்தான் இங்கே மிக முக்கியமான காரியம். எல்லாம் நிறைவேறும்படியாக இது நடக்கட்டும், அனுமதியும் என்கிறார். உன்னை காட்டிலும் தாழ்ந்தவனிடத்திலே, உன்னை காட்டிலும் தகுதியில் குறைந்தவனிடத்திலே நீ தாழ்ந்து போகிற பொழுதெல்லாம் நீ நீதியை செய்து கொண்டிருக்கிறாய். ஏனெனில் அவனுக்கு அப்பதவி ஆண்டவராலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. அதற்கு குறித்த காலம் வரை அடங்கி இருக்கத்தான் வேண்டும். உயர்த்த வேண்டிய காலத்திலே ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஞானம் திருமுழுக்கு பெறுகிறது என்பது பணிந்திருக்கிறது என்கிறதனை ஆண்டவர் இந்த இடத்திலே மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். பணிந்திருக்க வேண்டும். அவர் கலிலேயாவின் பகுதிகளிலிருந்து யோர்தானுக்கு இறங்கி வந்து அவர் யோவானிடத்திலே ஞானத்திலே ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். அப்படி அவர் தன்னை பணித்த பொழுது வானம் திறந்தது. அவர் தன்னை பணித்த பொழுது வானம் இல்லை, வானங்கள் திறந்தது. எஸ், சகல வானங்களும் திறந்தது. வானங்கள் திறந்து ஆவியானவர் குரல் எழுப்பினார். ஆவியானவருடைய குரல் என்ன? இது என்னுடைய அன்பார்ந்த மகன், இது என்னுடைய அன்பார்ந்த மகள், இவனிடத்திலே நான் மகிழ்வடைகிறேன், இவனிடத்திலே நான் பூரிப்படைகிறேன், இவளிடத்திலே நான் பூரிப்படைகிறேன். நீ தனிமையில் இருக்கிற பொழுது ஆண்டவருடைய ஆவி உன்னை நோக்கி வார்த்தைகளை சொல்லும்படியாக நம்முடைய வாழ்வு உண்டாயிருக்கிறதா? பரிசுத்த வாழ்வு, நீதியின் வாழ்வு, நேர்மையின் வாழ்வு, உன்னதத்தின் வாழ்வு, உயர்ந்த வாழ்வு, ஆண்டவருக்கென சிறை மீட்பை மீட்டு தருகிற வாழ்வு, பணிந்திருக்கிற வாழ்வு, நேர்மையானதை செய்கிற வாழ்வு, உன்னுடைய சத்தத்தாலே இந்த சகலத்தையும் ஆளுகிற நேர்மையின் வாழ்வு உனக்கு உண்டாயிருக்கிறதா? அதுதான் உண்மையான திருமுழுக்கு அல்லாதபடிக்கு இந்த உலகத்தான் சொல்லுகிற திருமுழுக்கெல்லாம் திருமுழுக்கு அல்ல. அதனாலே இந்த நாளிலே நீ திருமுழுக்கு திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது நியாயத்திலே, நேர்மையிலே, நீதியிலே நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் உனக்கு உணர்த்தி தருகிறார். மீண்டும் ஒரு தடவை சொல்ல விரும்புகிறேன்.
நல் நீதியை வழங்கும்படியாக, உண்மையான நீதியை வழங்கும்படியாக ஆண்டவர் அவர் உன்னை அவருடைய ஊழியராக தெரிந்தெடுத்து அவருடைய ஆவியை தங்க பண்ணி தளர்ந்து போன கைகளையும் கண் பார்வையற்றவர்களையும் சிறையில் இருப்போரையும் விடுவித்து அவர்களுக்கு மீட்பளிக்கும்படியாக உன்னை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதை உன் சத்தத்தாலே உன் குரலை உயர்த்தி சொல்ல முடியும். உன்னுடைய குரலை கொண்டு, உன்னுடைய ஆட்சியை கொண்டு, உன்னுடைய மா ஆட்சியை கொண்டு, உன்னுடைய வலிமையை கொண்டு அதிலை அதனை செய்ய முடியும். அதை எப்படி செய்ய முடியும் என்றால் நேர்மையுடைய செயல்களை செய்கிறதன் மூலமாக, அல்லகையின் ஆட்சிக்கு உட்பட்டிருக்கிறவர்களை விடுதலை செய்கிறதன் மூலமாக நீ அவைகளை செய்ய முடியும். நன்மை செய்கிறதினாலே நீ அவைகளை செய்ய முடியும். அவைகளை செய்கிற பொழுதும் நீ சிலருக்கு தாழ்ந்திருக்க வேண்டும், பணிந்திருக்க வேண்டும். உன்னுடைய உண்மையான திருமுழுக்கு அக்கடி அப்படித்தான் இருக்கும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு விளம்பி இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மேன்மையுள்ள வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வாசித்த வசனத்தின்படி தேவரீர் நடக்க கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. எஸ், உண்மையான நீதியை செய்ய தேவரீர் எங்களை வலிமைப்படுத்துவீராக ஆண்டவரே. எங்களிடத்திலே காணப்படுகிற குறைகளை எல்லாம் மாற்றி ஆண்டவரே, தேவரீருக்கென்று பார்வையை கொடுக்கிறவர்களாய், தளர்ந்து போன கைகளை தேற்றுகிறவர்களாய், சிறையில் இருப்போரை விடுவிக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டும் எங்களுடைய ஆட்சி முறைமைகளை கொண்டும் ஆண்டவரே நாங்கள் அவ்வ அக்காரியங்களை செய்ய தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, எஸ், அலகையிலே கட்டுப்பட்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே விடுதலை செய்து செய்கிற இடமெல்லாம் செல்லுகிற இடமெல்லாம் நன்மைகளை மாத்திரம் செய்து நிற்கிற வலிமையை தேவரீர் தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவுதான் உயர்ந்திருந்தாலும் ஆண்டவரே, ஒரு சிலருக்கு கட்டுப்பட்டு நடக்க உம்முடைய அதிகாரத்திற்கு பணிந்திருக்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை ஆமென் தேவரீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். அதனாலே நீர் எங்களை பார்க்கிற பொழுது ஆண்டவரே, இதோ என் மகள், இதோ என் மகன், இவனிடத்திலே நான் பூரிப்படுகிறேன், என்னுடைய அன்பார்ந்த மகன், என்னுடைய அன்பார்ந்த மகள், இவனிடத்திலே நான் பூரிப்படுகிறேன் என்று சொல்லும்படி எங்களுடைய வாழ்வை தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.